ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால இந்த காலை வேளையில உயிர்ப்பிக்கும் தெய்வ வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேத வாக்கியம் எழுதப்படுகிறது, அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாய் இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, உங்களை கடந்த இரவெல்லாம் கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்து நல்லதொரு காலை வேளையை காண ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேகரோட வாழ்க்கையில அவன் பொறுமை இல்லாதபடியினால தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை இழந்து போகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காரணம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில பொறுமை இல்லை. அந்த பொறுமை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு குணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீதினுடைய வாழ்க்கையிலையும் நாம் கவனித்து பார்ப்போமானால், தாவீதை தேவனாய கர்த்தர் ராஜாவாய் உயர்த்தினதுக்கு பிற்பாடு அவனுடைய வாழ்க்கையிலும் நிறைய உபத்திரவங்களும் பாடுகளும் பிரச்சனைகள் வந்த போது அவன் சிங்காசனத்தை விட்டு அவன் இறங்கி ஓடி போகிற அனுபவம் தாவீதினுடைய வாழ்க்கையில உண்டாயிருந்தது. ஆனால் எல்லா காரியங்களிலும் தாவீது பொறுமையாய் இருந்தபடியினால ஆமீன் தாவீதினுடைய கூடாரத்தை கர்த்தர் மீண்டும் கட்டினார். சங்கீதங்களின் புத்தகம் 40:1 வாசிக்கும் போது கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எடுக்கிற முயற்சி காட்டிலும் தேவனோட சித்தத்தை அறிந்து அவருடைய அற்புதங்களுக்காக பொறுமையோடு கூட காத்திருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மையானதை, பெஸ்டானதை ஆண்டவர் கொடுத்து ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். காரணம், கர்த்தருக்காக பொறுமையோடு கூட காத்திருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் கைவிடுவதே இல்லை. உங்க வாழ்க்கையிலும் நீங்களும் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய அற்புதங்களுக்காக, தேவன் செய்கிற மகத்துவமான காரியங்களுக்காக உங்க வாழ்க்கையில பொறுமையாய் காத்திருங்க. ஏற்ற நேரம் வரும். அநேகரோட கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த காலை வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.